இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தினமொரு திருப்பாடல் என்ற சிந்தனையில் இன்று நாம் திருப்பாடல் 144 சிந்தித்து இறைவனுடைய அருளையும் ஆசிரியையும் நாம் பெறுவோம். இந்த திருப்பாடல் தாவீதுக்கே உரித்தான ஒரு திருப்பாடலாக அர்ப்பணிக்கப்படுகின்றது. இந்த திருப்பாடல் ஒரு வெற்றியின் நன்றி உணர்வின் வெளிப்பாடாக அமைந்திருக்கின்றது. தாவீது சிறந்த ஒரு போர் வீரர். இதனை எப்படி அறிகின்றோம் என்று சொன்னால், அவர் எப்படி சிறு வயதிலேயே கோலியாத்தை ஒரு சிறிய கல் கொண்டு அவர் வெற்றி பெற்றாரோ அதிலிருந்தே அவருடைய போரின் தன்மை, அவர் கொண்டிருக்கின்ற வீரம் இவற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவருடைய போர்த்தன்மையை அறிகின்ற சமயத்தில் தாவீதை பார்த்து மக்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள். என்னென்று சொல்கின்றார்கள்? தாவீது 10,000 பேரை கொன்றார் என்று சொல்லி அவர் ஆர்ப்பரிப்பதன் மூலமாக அவர் சிறந்த போர் வீரர் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகின்றது. இந்த சங்கீதமானது ஒரு போர் வீரரை பற்றி மட்டும் எடுத்துச் சொல்வதாக அவை இல்லை, மாறாக இதனை வலியுறுத்துகின்ற அல்லது தொடர்ந்து இவரை போருக்கு ஊக்குவிக்கின்ற, உறுதியாக இருக்கின்ற, பயிற்றுவிக்கின்றவர் இறைவன் என்ற கருத்தும் வலியுறுத்தப்படுகிறது. ஆக கடவுள் ஒரு போர் வீரராக இருக்கிறார் என்ற கருத்தும், கடவுள் தன்னை நம்புகின்றவர்கள், தன்னை சார்ந்திருக்கின்றவர்கள் போராட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற கடவுளாகவும் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் 144 நமக்கு எடுத்துச் சொல்வதாக அமைகின்றது. ஆக இந்த சங்கீதம் நமக்கு தருகின்ற ஒரு செய்தி, நாம் கடவுள் போர்களின் கடவுள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. போர் புரிகின்ற கடவுளாக இருக்கின்றார். சில கடவுள் கோட்பாடுகள், மதங்கள் இவைகளெல்லாம் இந்த கருத்தை ஏற்க மறுத்தாலும், வரலாற்று கடவுள் மக்களுடைய கசப்பான உண்மையாக தெரிந்தாலும் ஒரு போர்களின் கடவுளாக இருக்கின்றார், போர்களை செய்த கடவுளாக இருக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் இதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. ஒரு எடுத்துக்காட்டை பார்த்தோம் என்று சொன்னால், விடுதலை பயணம் 14:14 சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவரே உங்கள் சார்பாக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள். இணைச்சட்டம் 1:20 நாம் படிக்கின்றோம், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. புதிய ஏற்பாட்டிலும் கூட இப்படிப்பட்ட போர் சிந்தனைகள் அங்கும் இங்கும் தெளிவாக தெரிகின்றன. துன்பங்களை சிறந்த போர் வீரனைப் போல தாவீது தாங்கிக் கொள்கின்றார். நான் சீரியதொரு போராட்டத்தை முடித்துவிட்டேன் என்று புனித சின்னப்பர் சொல்கின்றார். திருவெளிப்பாடு புத்தகம் முழுவதுமே தீமையை எதிர்த்த கடவுளுடைய ஒரு போராட்டத்தை பற்றி கூறுவதாக அமைகின்றது. இந்த திருப்பாடலானது கடவுள் தன் மக்கள் யார் என்பதை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுள் நமது வலிமையாக இருக்கின்றார், அவரே எனது நன்மைத்தனமாக இருக்கின்றார், அரணும் கோட்டையுமாக இருக்கின்றார், உயர்ந்த கோபுரமாக இருக்கின்றார், எனக்கு விடுதலை தருகின்ற இறைவனாக இருக்கின்றார், எனது கவசமாக இருக்கின்றார், எனது எதிரிகளை கீழ்ப்படுத்துகின்றவராக இருக்கின்றார் என்ற வசனங்கள் அனைத்துமே நம் கடவுள் ஒரு போராடுகின்ற கடவுளாக இருக்கின்றார் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகின்றது.
மேலும் கடவுள் ஏன் தன் மக்களை விடுவிக்கிறார் என்ற கருத்தை பார்க்கின்ற பொழுது, என் புதல்வர்கள் மகிமையின் அடையாளமாக திகழ வேண்டும், அவருடைய அருள் தன்மையை நாம் சுவைக்கின்ற மக்களாக வாழ வேண்டும், தங்களுடைய தேவைகளை நிறைவாக பெறுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இறைவசனம் 12 மற்றும் 14 வசனங்கள் நமக்கு எடுத்துச் சொல்வதாக அமைகின்றது. 12வது வசனம் சொல்கின்றது, இளமையில் செழித்து வளரும் செடிகள் போல் என் புதல்வர் இருப்பாராக, அரண்மனைக்கு அழகூட்டும் செதுக்கிய சிலைகள் போல் என் புதல்வியர் இருப்பார்களாக என்று சொல்லி அவரை நம்புகின்றவர்கள் எப்படி செழிப்பாக வாழ வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இவ்வாறு நாம் கடவுளை சார்ந்து வாழ்கின்ற பொழுது போர் புரிகின்ற கடவுளை நம்மை அர்ப்பணித்து அவர் எப்படிப்பட்ட ஒரு நீதிக்காக நேர்மைக்காக போர் தொடுத்தாரோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாமும் கையில் எடுக்கின்ற பொழுது அவரை நம்புகின்றவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதைத்தான் இறைவசனம் 9வது வசனம் நமக்கு எடுத்துச் சொல்வதாக அமைகின்றது. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன், 10 நரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன் என்று சொல்லி இவ்வாறு கடவுளுடைய செயல்பாடுகளை கடைபிடிக்கின்றவர்கள் மகிழ்ச்சி கீதம் பாடுகின்ற மனிதர்களாக இருப்பார் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகின்றது. நாம் நம்ம அன்றாட வாழ்க்கையிலே கிறிஸ்தவத்துக்கு மனித மதிப்பீடுகளுக்கு எதிரான தீமைகளை நாம் கண்டு காணாமல் இல்லாமல் அவைகளை எதிர்த்து போராடுகின்ற மனிதர்களாக வாழவும், அவ்வாறு போராடுகின்ற சமயத்தில் கடவுள் நமக்கு உதவி புரிகின்றார் மற்றவரும் அல்ல, நம்மோடு இணைந்து போரிடுகின்றார் என்ற உணர்வோடும் நாம் நம்பிக்கையோடு செயல்படுவோம். அதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கடவுள் கோழை உள்ளம் கொண்ட கடவுள் அல்ல, மாறாக போராட்ட குணம் கொண்ட கடவுள் என உணரச் செய்தருளும். பக்தி நம்பிக்கை என்ற போர்வையில் உங்கள் சுயத்தை மறைத்து தோற்கடித்ததற்காக மனம் வருந்துகின்றோம். நீர் போராடுகின்ற கடவுள், போரிட கற்றுக் கொடுக்கின்ற கடவுள் என்பதை உணர்ந்து அன்புக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் எதிரான கட்டமைப்புகளுடன் போராடுகின்ற உள்ளத்தை எங்களுக்கு தந்தருளும். தாவீதோடு இருந்து அவரது போராட்டங்களில் வெற்றியை தந்தது போல தீமை எதிர்த்து போராடுகின்ற சீடர்களாகிய எங்களுக்கும் வெற்றியை தந்தருளும். ஆமேன்.